அதாவது எந்தவித ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு அற்புதமான பிள்ளையாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது. அதாவது நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி கடவுளை நான் ரொம்ப ப்ரே பண்ணிக்கிறேன். கூட பிறந்த தம்பி மாதிரி தான் நாங்கள். ஏன்னா அவ்வளோ தூரம் அண்ணனோட ட்ராவல் பண்ணியிருக்கோம். டூ இயர்ஸாக வந்து எந்த ஒரு அவார்டுலுமே நான் கலந்துக்க முடியலை. ஸோ இந்த இந்தியன் அவார்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
Ariza Shirts and Trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Indian Media Works presents Indian Awards இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. Title sponsors Ariser Shirts and Trousers, Jayachandran, powered by Udayakrishna.
Indian Awards twenty twenty four சேர்ந்து வழங்குவோர் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் அரைசர். உடன் வழங்குவோர் உதயகிருஷ்ணா அசல் நெய்.
இந்தியன் அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டின் சிறந்த நகைச்சுவையாளர்.
எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸாக வந்து எந்த ஒரு அவார்டுலுமே நான் கலந்துக்க முடியலை. ஸோ இந்த இந்தியன் அவார்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.
Super, thank you so much Anna.
ஒரே ஒரு வாய்ஸ் மட்டும் பேசலாமா?
ப்ளீஸ் அண்ணா.
இப்போ இந்த இடத்துல வந்து எஸ்ஏசி அப்பா வந்து வாழ்த்து சொல்லியிருந்தா எப்படி இருக்கும் இந்தியன் அவார்ட்ஸுக்கு?
ஆ ஓகே.
அதாவது இந்த இந்தியன் அவார்டு அந்த நிகழ்வில் இந்த நிக்கி வந்து ரொம்ப பிரமாதமாக அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாரு. அதை பார்க்கும் பொழுது ஆண்டவன் வந்து உனக்கு இன்னும் நிறைய இந்த மாதிரியான மேடைகளை அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த விருது வழங்கும் அந்த குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அடுத்த அவார்ட் கேட்டகரி என்ன அப்படிங்கறத ஸ்ட்ரைட்டா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்.
இந்தியன் அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டின் பிளாக் பஸ்டர் இயக்குனர் Venkat Prabhu.
நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you very much. Indian awards டீமுக்கு, அவங்க ஜூரிக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். கோட் மாதிரி ஒரு ஃபிலிம், ஒரு என்டர்டெய்னர், ஸோ அதுக்கு வந்து அவார்ட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக thanks to தளபதி தான். Thalapathy, A G S, the whole team எல்லாருக்குமே வந்து இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரோபோ சங்கர் வந்து முன்னாடி வந்த உடனே ஏதோ ஒன்று ஒன்று கேள்விப்பட்டேன், ஏதோ ஒன்று பண்ணார் எஸ்எஸ்சி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, எஸ்எஸ்சி சார் மாதிரி. நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். ஒரு வாட்டி எனக்காக பண்ணி காட்டுறீங்களா அது?
Super sir.
ஏன்னா இப்போ அவங்க பையனோட தான் ஒரு படம் பண்ணேன். எஸ்எஸ்சி சாரோட ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன் நான். ரெண்டு பேர் கூடயும் ஒரு படம் பண்ணியிருக்கேன், மாநாடு அண்ட் கோட்டு.
உண்மையிலே அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப எங்களுடைய வாழ்த்து சொல்கிற அளவுக்கு இல்லைன்னா கூட கூட பிறந்த தம்பி மாதிரி தான் நாங்கள். ஏன்னா அவ்வளோ தூரம் அண்ணனோட ட்ராவல் பண்ணியிருக்கோம். இதை வந்து எஸ்ஏசி சார் வந்து வாழ்த்து சொல்லியிருந்தா எப்படி இருக்கும்? அதாவது எனக்கு வெங்கட் பிரபுட்ட ரொம்ப நாளாக ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு என் மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்ட்டியாக மாத்துறாரா இல்லை பார்ட்டி நடக்கக்கூடிய இடத்துல ஷூட்டிங் வைக்கிறாரான்றது எனக்கு ரொம்ப காலமாக ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. அதாவது நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி கடவுளை நான் ரொம்ப ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி நன்றி. சப்போஸ் இவங்க அப்பா இங்கே இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அதாவது வெங்கட் பிரபு அவர்களை பற்றி நான் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இருந்தாலும் கூட அதாவது அற்புதமான பிள்ளை, அதாவது எந்தவித ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு அற்புதமான பிள்ளையாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கலைஞனை வந்து நான் பார்க்கிறேன் அப்படின்னும் போது ஒவ்வொரு நேரத்திலும் அந்த கலைக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு, இவர் மட்டுமல்ல என்னுடைய அடுத்த பிள்ளையும் சரி, இவர் அதாவது இவருடைய தம்பி ரெண்டு பேரும் உட்கார்ந்து குரூப் டிஸ்கஷன் நிறைய பண்ணுவாங்க. சனிக்கிழமை வந்து அவங்க குரூப் டிஸ்கஷனில் உட்காரும் பொழுது நான் பார்த்து மகிழ்ந்திருக்கேன். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பிள்ளை. ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப அழகான படத்தை விஜய் வச்சு பண்ணியிருக்காரு. ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னை அடுத்த படத்தில் எப்படியாவது போடணுன்றதுக்காக நானும் முயற்சி பண்ணி என்னென்னமோ நான் பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த படத்தில் வந்து ரோபோ சங்கரை வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில்
நன்றி நன்றி.
Thank you thank you thank you.
Sir, அப்பா வீட்ல இப்படி தான் வந்து பேசுவாரா?
இல்லை, இப்படிலாம் பேச மாட்டாரு அவரு. கிட்டத்தட்ட அப்படியே பயங்கரமா ஸ்டேஜ்ல பேசுற பேட்டர்ன் அது. ஸ்டேஜ்ல வந்து பேசுறது அப்படியே பேசுறாங்க ரெண்டு பேரும். அவருக்கு என்ன பயங்கரமான ஃபேன் நாங்கெல்லாம். அவருக்கு ரொம்ப வருஷமா அவ்வளோ ஷோஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ ஷோஸ் பண்ணியிருக்கோம். நாங்கெல்லாம் பாடுவோம். அப்போல்லாம் வந்து ஒரு அப்போ மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வந்து நடுவில் ஷோ பண்ணிட்டு போவீங்க. ஸோ அப்போலேருந்து எப்படி இன்னும் இன்னும் அப்படியே போயிட்டே இருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அவங்களோட வளர்ச்சி எல்லாத்தையும் பார்க்கும்போது. Thank you thank you so much.
உங்களோட ஸ்கெட்யூல்லாம் வாங்குறதே வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
டேய், நீ என்கிட்ட வந்து வாங்குனீங்களா முதல்ல? நீங்களா சொல்லின்னு இருக்கீங்க.
Thank you so much to Indian Awards. இவ்வளோ பெரிய ஆனர் எனக்கு கொடுத்துருக்கீங்க.
இந்த அவார்ட் தர்மத்தை கற்றுக் கொடுத்த என்னுடைய தாய்க்கு பாதத்துக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன் அந்த அவார்டு.
அதாவது எந்தவித ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு அற்புதமான பிள்ளையாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது. அதாவது நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி கடவுளை நான் ரொம்ப ப்ரே பண்ணிக்கிறேன். கூட பிறந்த தம்பி மாதிரி தான் நாங்கள். ஏன்னா அவ்வளோ தூரம் அண்ணனோட ட்ராவல் பண்ணியிருக்கோம். டூ இயர்ஸாக வந்து எந்த ஒரு அவார்டுலுமே நான் கலந்துக்க முடியலை. ஸோ இந்த இந்தியன் அவார்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இயரில் இது கடைசியாக ஒரு அவார்டு வாங்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதை இது வீட்டில் வச்சோம் வச்சுக்கோங்களேன், பொண்டாட்டி திட்ட மாட்டேன், இந்த வருஷமாவது ஏதாவது ஒரு அவார்டு வாங்கிட்டு வந்திருக்கே அப்படின்ட்டு.
சார், உங்களோட ஸ்டைல்ல இந்த அவார்ட் பத்தி நீங்க நீங்க பேசுவீங்களே ஒரு ஐகானிக் ஸ்டைல்.
என்ன பேசணும்
இந்த அவார்டு பத்தி? ரெண்டு லைன்.
கோமதி அக்கா வலிச்சா சொல்றீங்களா?
So good. Thank you. Thank you so much, sir.
Ariza, shirts and trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Indian Media Works presents Indian Awards இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. Title sponsors Ariser Shirts and Trousers, Jayachandran, powered by Udayakrishna.